நம்ம வயல்ல இங்க நின்று பார்த்த வரப்புல நின்று பார்த்தோம்னா எல்லா பக்கம் கதிர் வந்து வெளியே வந்திருக்கும். சரிங்களா? அந்த டைம்ல அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கதிர் முழுசா வெளியே தள்ளிரும், கருப்பு நெல் இருக்காது. சரிங்களா? உங்களுக்கு வந்து நெல் பதிராகாது, எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா பால் பிடிச்சு நெல் மணி முழுசா ஆயிரும். இப்போ பதிர் இருக்காது, நெல் வெயிட்டு கலரு ஷைனிங்கு எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா சார்? இது ஒரு ஏக்கருக்கு இரநூறு மில்லி. சரிங்களா? இது ஒரு ஏக்கருக்கு இரநூறு மில்லி கரெக்டாக அந்த தொண்டையில் இருக்கும் போதோ இல்லை வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரு ஐம்பது சதவீத கதிர்கள் வந்து வெளியே வந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் குடிவா சூப்பர் பயன்படுத்தலாம்.
வயிற்று கருதா இருக்கும் போது நாற்பத்தஞ்சு நாள் ஐயா நடவு நட்ட நாற்பத்தஞ்சு நாள் இருக்கு இல்லையா, வயிற்று கருதா தண்டு உருள்ற டயம். சோ அந்த டயத்துல இந்த முடிச்சிருங்க, அந்த டயத்துல இருநூறு மில்லி குடிவா சூப்பர் கொடுக்கணும். அதுல இருந்து இருபது நாள் கழிச்சு இரண்டாவது முறை கொடுக்கறதுனால கொடுக்கலாம். இருபது மில்லினா அதாவது ஒரு ஏக்கருக்கு இருநூறு மில்லி மருந்து போகணும். இப்ப பத்து லிட்டர் டேங்க்ல எட்டு டேங்க் பத்து டேங்க் வரைக்கும் பயன்படுத்தலாம். இதே வந்து பதினாறு லிட்டர் டேங்க் அப்படின்னா ஏழு டேங்க் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம்.
நான் நெல்லை பொறுத்தளவு களைக்கொல்லி கிரேஸ் கெம்பா போட்டால் போதுமானது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நிறைய வெள்ளை வேர் வரணும், தூர் அதிகமாக பிடிக்கணும்னா மைக்கோர் சூப்பர். அடுத்தது குருத்து புழுக்கு இலை சுருட்டு புழுக்கு ஒரு முறை தெளிச்சா போதுமானது மோட்டார். சரிங்களா? நெல் க ஒரே நிமிஷம் சார். நெல் கலரு ஷைனிங்கு, இந்த இலையுறை கருகள், தண்டலுகள், குலை நோய் எல்லாத்துக்குமே வந்து குடிவா சூப்பர். சரிங்களா?
இல்ல இருநூறு மில்லி தான் சொல்றேன் ஏக்கருக்கு, எண்ணூறு ரூபா சொல்றேன். தோராயமான ரேட்னா அதுதான் அவர் சேரராயன் சாருக்கு எவ்வளவு கொடுக்குறாங்கன்றத பார்த்தேன். அப்ராக்ஸான ரேட்டு சொல்றோம். அவசியம் அவசியம் வந்துடும்.
ஏதோ சந்தேகம் கேட்டீங்க சார்.
சரி.
ஆமாங்க சார், மைக்கோர் சூப்பர். ஆ
ஆனா பேக்கிங் வந்து ஒரு லிட்டர் ஒரு லிட்டரோட விலை வந்து கம்மியா இருக்கும்.
ஒன்றரை வருஷம் இருக்கும். ஒரு நிமிஷம்ண்ணா. அண்ணா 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 கொஞ்சம் கவனிங்க. இப்போ அண்ணன் இன்னொரு முக்கியமான கொஸ்டின் கேட்டாரு. நம்ம எலுமிச்சம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம், மைக்கோர் சூப்பர் நான் போட்டுட்டேன்னா எத்தனை நாள் வரைக்கும் அதோட பவர் இருக்கும்னு கேட்குறாரு. சரிங்களா சார்? மைக்கோர் சூப்பருங்கிறது ஒரு வகையான பூஞ்சானம். சரிங்களா? பூஞ்சானம் வந்து வளர்ந்துட்டே தான் இருக்கும், வளர்ந்துட்டே தான், நம்ம வயல் ஃபுல்லாக வளர்ந்துட்டே தான் இருக்கும். நீங்கள் ஒரு முறை போட்டுட்டா குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து நாலு மாதம் வரைக்கும் அதோட வளர்ச்சி இருந்துகிட்டே தான் இருக்கும். சரிங்களா? ஆ எதுங்க சார்?
அதாவது
ஆ ம்
இப்போ லேட்டஸ்டாக டெக்னாலஜி வந்து குளோர்பைரிபாஸ் தெரிஞ்சு வந்துருக்கு.
ம்
அது பெரும்பாலும் வந்து அதை வந்து பரிந்துரை என்ன சொல்றாங்கன்னா, பூஞ்சானங்களை குளோரி வந்து வருது.
இல்லை சார்,
அதுல வேறு பூஞ்சானங்கள் வந்து சாதாரண இருக்குமா?
இல்லை இல்லை. அதாவது குளோரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர் பூச்சிக்கு இல்லைன்னா கரையானு கொடுப்பாங்க சார். பூஞ்சானத்தை கண்ட்ரோல் பண்ணாது, சரிங்களா? நீங்க பூஞ்சான மருந்து வேறு அழுகலுக்கு ஏதாவது மருந்து ஊத்துறீங்கன்னா எங்க மைக்கோர் சூப்பரோட அதெல்லாம் அதெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து பூச்சிக்கொல்லிகள், சரிங்களா? எங்களுக்கு வந்து பூஞ்சானம், அதனால அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அதனால வந்து எங்களுடைய மைக்கோர் சூப்பர் வந்து சாகாது. இன்கேஸ் நான் சொல்லிடுறேன் சார், இன்கேஸ் உங்களுக்கு வாழையில அழுகல் வந்துருச்சு, சரிங்களா?
பாடல் நோய்
வாடல் நோய் வந்துருச்சு, நல்லா வாழை பார்க்கறதுக்கு எல்லாம் உங்களுக்கு வாடி கீழே சாயுதுன்னு வைங்க, சரிங்களா? நாங்கள் மைக்கோர் சூப்பர் கொடுக்க சொல்றது எதை எப்போ கொடுக்க சொல்றோம்னா ஆரம்ப ஸ்டேஜில் கொடுக்க சொல்றோம். ரெண்டாவது மாசம் மூணாவது மாசம் அப்பதான் வந்து தண்டு வந்து நல்லா ஊக்கமாக வரும். இந்த வாழை அழுகலுங்கிறது வந்து ஆறாவது மாசத்துக்கு அப்புறம் தான் வரும். அப்ப நீங்க எந்த ஒரு மருந்தை கூட நீங்க விட்டுக்கலாம், எதுவும் ஆகாது, சரிங்களா? ஆமாங்க சார், ஆமாங்க
கூடாது.
சார், கட்டாயமா சாகும். பட் எங்களுடைய மைக்கோர் சூப்பர் நாங்க ஆரம்ப ஸ்டேஜ்ல கொடுக்க சொல்றோம். அப்பதான் வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும், பயிர் ஊக்கமா இருக்கும். நீங்க முத்தின ஸ்டேஜ்ல இது கொடுத்தீங்கன்னாலும் வெள்ளை வேர் வரும். பட் அது அந்த டைம்ல கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் வந்து உங்களுக்கு முழுசா கிடைக்காது. அதுக்காக தான் ஆரம்பத்துல கொடுக்க சொல்றோம் சார். வாழைன்னா நீங்க ரெண்டு மாசம் மூணு மாசம் பயிர்னா ஏன் ஆரம்ப ஸ்டேஜ்ல கொடுக்க சொல்றோம்னா சார், ஆரம்ப ஸ்டேஜ்ல தான் நிறைய வேர் வரணும், தண்டு அடித்தண்டு வந்து நல்லா கனமா இருக்கும். ஆறு மாசம் வாழைன்னா அவசியம் கிடையாது. அப் டு அஞ்சு மாசம் ஆறு மாசம் வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கு மேலன்னா தேவையில்லை. ஆனா ஆல்ரெடி வளர்ந்துருக்கும், தேவையில்லை, சரிங்களா?